Hi friends, welcome back to my channel. எல்லாருக்கும் என்னுடைய இனிய யுகாதி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பதிவில் நம்ம பார்க்க போகிறது வசந்த நவராத்திரியுடைய சில ஆன்மீக பதிவுகளை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதோடு இல்லாமல் இன்றைக்கி முதல் நாள் வசந்த நவராத்திரியோட முதல் நாள் நான் என்னுடைய வீட்டில் பண்ண எளிமையான வசந்த நவராத்திரி பூஜையையும் நீங்கள் அப்படியே லைவாக பார்த்துக்கிட்டு என்னுடைய இந்த ஆன்மீக காணொலியை நீங்கள் கேட்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்த சைத்திர மாதத்தினோட முதல் நாள் தான் பிரம்மா இந்த உலகத்தை படைச்சதா பிரம்ம புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. அதனால தான் இந்த நாளில் புது முயற்சிகளை எதுவும் மேற்கொள்ள நல்ல நாளாக கருதப்படுதுங்க. மேலும் சைத்திர மாதத்தினுடைய முதல் நாள் வசந்த காலத்தின் பிறப்பை குறிப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் இந்த நாள் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கு. வருடத்தில் 4 நவராத்திரிகள் இருக்குங்க. வசந்த நவராத்திரி அப்படிங்கிறது பங்குனி அமாவாசை முடிந்து வரக்கூடிய பிரதமையில ஆரம்பிச்சு 9 தினங்களுமே லலிதா திரிபுர சுந்தரியை மனசார வேண்டிக்கிட்டு வழிபடுறதை தான் நம்ம வசந்த நவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். எப்பவுமே வருஷத்திற்கு 4 நவராத்திரிகள் இருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். சக்தியை சித்திரை மாசத்தில் வழிபடுறது தான் வசந்த நவராத்திரி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆஷாட நவராத்திரி ஆனி ஆடி மாசத்துல வர்ற நவராத்திரி, புரட்டாசி மாசத்துல வழிபடுறது பாத்ரபத நவராத்திரி அல்லது சாரதா நவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். இது புரட்டாசி மாதம் அமாவாசை அடுத்த நாள் முதல் வருங்க இந்த நவராத்திரி. ஸோ இதை பிரதானமாக எல்லாருமே கொண்டாடுவாங்க. புரட்டாசி மாதத்தினுடைய வளர்பிறையில பிரதமை திதியில் ஆரம்பித்து 9 திதியுடன் 10வது திதியான தசமி திதியுடன் நிறைவு பெறதாங்க அந்த நவராத்திரி. தை மாசத்துல கொண்டாடப்படுவது ஷாமலா நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. நவராத்திரி பண்டிகை உருவானது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எருமை உருவம் கொண்ட அரக்கிக்கும் சும்பன் என்பவனுக்கும் பிறந்தவள் தான் மகிஷாசுரன் ஆவான். அதனால தான் மனித உடலுடன் எருமை தலையுடன் பிறந்தான். இதனால தான் பிரம்மனை குறித்து இவன் பல ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்து தனக்கு யாராலையுமே மரணம் நேரக்கூடாது அப்படின்னும், அப்படி நேர்ந்தால் அது ஒரு பெண்ணால தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு வரத்தை வாங்கிக்கிட்டான். அதற்கப்புறம் அதன் தேவர்கள் வந்து துன்புறுத்த தொடங்கினான். அன்னை சக்தி பெண் உருவம் பூண்டு தேவர்களை காக்கிறதுக்காக பூமியில பிறந்தாங்க. சக்தி தேவி மகிஷாசுரனுடன் போர் புரிந்து மகிஷாசுரனின் எருமை தலையை தனது சக்கரத்தால் வெட்டி வீழ்த்தினார். தேவர்கள் மகிழ்ந்தனர். மகிஷாசுரனிடம் போராடி போர் செய்து தேவலோகத்தையும் இந்த பூலோகத்தையும் காப்பாற்றியதால் மகிஷாசுர மர்த்தினி அப்படின்ற சக்தியை போற்றினார்கள். 9 நாள் போர் செய்து 10வது நாள் தேவி வெற்றி பெற்றதால் 10ஆம் நாள் விஜயதசமி அப்படின்னு கொண்டாடுறோம். நவராத்திரியிலுடைய முதன்மையாக திகழ்பவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகிஷாசுரன் மற்றும் அன்னை சக்தி 2 பேருமே தான். இந்த பூஜை பெரும்பாலும் இரவு நேரத்தில் கொண்டாடப்படுகின்றது. இந்த நவராத்திரி விழாவில் சில பேர் வந்து விரதம் இருந்து பண்ணுறவங்க. இந்த 9 நாளுமே சிலர் வந்து தண்ணி மட்டுமே குடிச்சிக்கிட்டு விரதம் இருந்து அம்மனை பூஜை பண்ணி இரவு வந்து அந்த பூஜையை வந்து விரதத்தை வந்து நிறைவு செய்வாங்க. சிலர் வந்து பழங்களை மட்டும் சாப்பிடுவாங்க. சிலர் ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டுமே உணவு எடுத்துக்கிட்டு விரதம் இருந்து பூஜை பண்ணுவாங்க. இது எதுவுமே என்னால் விரதம்லாம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அம்மனுடைய ஃபோட்டோவை வச்சு நம்ம தினமுமே பூஜை பண்ணி நம்ம வந்து அவங்களுக்கு நெய்வேத்தியம் பண்ணாலே போதும், அதில் எந்த தவறும் கிடையாது.
இந்த நவராத்திரி காலத்தில் நம்ம வந்து முதல் நாளிலேயே நம்ம வந்து மாலையில் வந்து நம்ம வந்து அம்மனுக்கு மிகவும் உகந்த மஞ்சள் கலரில் நம்ம வந்து பழங்களோ இல்லை வந்து நெய்வேத்தியமான எலுமிச்சை சாதம், சர்க்கரை பொங்கல், இது மாதிரி பாயச அன்னம், ராஜராஜேஸ்வரி லலிதாம்பிகை அம்மனுக்கு பாயச அன்னம் ரொம்ப ரொம்ப உகந்தது. ஸோ நம்ம வந்து அரிசியில் வந்து பால் கலந்து பாயசம், பால் பாயசம் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. ஸோ அந்த பாயச அன்னம் செய்து நம்ம வந்து லலிதா சஹஸ்ரநாமம் அஷ்டோத்திரம் சொல்லியும் நம்ம வந்து பூக்களால் அர்ச்சனை செய்யலாம். இல்லை குங்கும அர்ச்சனையும் செய்யலாம். இல்லை காசில் சில பேர் வந்து காசுலேயும் வந்து அம்மனுக்கு செய்வாங்க. இதனால் வந்து நம்மளுடைய வறுமைகள் நீங்கி நம்மளுக்கு வந்து செல்வ வளம் பெருகிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து 9 நாளும் நம்ம விரதம் இருந்து செய்ய முடியாதவங்க 3 நாட்கள் அவங்க வந்து அம்பாளை வேண்டிட்டு நம்ம வந்து 3 நாட்கள் விரதம் இருந்து பூஜை பண்ணுவாங்க. 9 நாட்களும் எப்பவும் போல் பழம் நைவேத்தியம் செஞ்சு நம்ம வந்து விளக்கேற்றி வழிபடலாம். பண்ண முடியாத நாட்களில் வீட்டில் இருக்கிற மற்றவங்க யாராவது விளக்கேற்றி அம்பாளை வந்து பூஜை பண்ணலாம். இன்றைக்கி இந்த வசந்த நவராத்திரியோட முதல் நாள் நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து விநாயகருக்கு வந்து நான் வந்து பூஜை பண்ணி விநாயகர் அஷ்டோத்திரம் சொல்லி நான் வந்து விநாயகருக்கு நைவேத்தியம் பண்ணி தூபதீப ஆராதனை காமிச்சிட்டு, அதுக்கப்புறமா வந்து லலிதா பரமேஸ்வரிக்கு நான் வந்து லலிதா அஷ்டோத்திர சதநாமாவளி சொல்லி நான் வந்து அர்ச்சனை பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லலிதா பரமேஸ்வரியுடைய படைத்தளபதியான வாராகி அம்மனுக்கு நான் வந்து பஞ்சமுக தீபம் ஏற்றி அம்பாளுக்கு வந்து நான் வந்து பழம் நைவேத்தியம் பண்ணி பானகம் நைவேத்தியம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வாராகி அம்மனுடைய 108 அஷ்டோத்திரம் சொல்லி நான் வந்து அர்ச்சனை பண்ணதுக்கப்புறமா வாராகி அம்மனுடைய காயத்ரியும் சொல்லிட்டு நான் வந்து 108 தடவை சொல்லிட்டு குங்கும அர்ச்சனை பண்ணியிருக்கேன். இதுதான் இன்றைக்கி என்னுடைய வசந்த நவராத்திரியுடைய முதல் நாள் பூஜை. மிகவும் எளிமையாக தான் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். வேறு எந்த நைவேத்தியம் பெருசாக நான் எதுவும் பண்ணலை இன்றைக்கி. ஸோ என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.